வணக்கம் நண்பர்களே. 42 பேர் செத்து 3 நாள் கழிச்சு இந்த இத்து போன நாதாரி வந்து வீடியோ வெளியிட்டு இருக்கு. அந்த வீடியோ முழுக்க வந்து அவன் எந்த அளவுக்கு அயோக்கியன் அப்படிங்கிறத ஒவ்வொரு வார்த்தையிலையும் அவன் வந்து நிரூபிச்சிருக்கான். நண்பர்களே, இது மாதிரி ஒரு மனிதனை வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அது அரசியல், சினிமா இரண்டிலும் சரி, இப்படி ஒரு கேவலமான பறவையை நான் பார்த்தது கிடையாது. 42 பேர் செத்தது யாருக்காக? யாரை பார்க்க வந்து? இவனை பார்க்க வந்து. எதனால? இவன் 4-5 மணி நேரம் தாமதமாக வந்தனுடைய விளைவு. இவன் சொன்ன நேரத்துக்கு 12:30 மணி என்ன 1 மணிக்கு வந்திருந்தான்னா இந்த கூட்டம் அங்க இருந்திருக்காது. வந்தமா பார்த்தமா போனவா அப்படின்னு மூடிட்டு போயிருக்கலாம். ஆனா இவன் வேணும்னே வந்து 5-6 மணி நேரம் லேட்டா வந்து தான் கெத்த காட்டணும்னு சொல்றதுக்காக லேட்டா வந்தான். கூடவே 7000 பேரை கூட்டிட்டு வந்தான். அவ்வளோ பெரிய டிராபிக், அவ்வளோ பெரிய நெரிசலை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட 42-50 பேர் பாதிச்சிருக்காங்க. 42 பேர் செத்து போயிருக்காங்க. இன்னும் 10 பேர் வந்து சீரியஸா இருக்காங்க. 3 நாள் கழிச்சு இந்த நாய் வீடியோ வெளியிடுது. அந்த வீடியோ குறைந்தபட்சம் நான் இந்த 42 பேர் செத்ததுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன், என்னாலதான் இது நடந்தது, என்ன பார்க்க வந்தா நடந்தது, என் மேல இவங்க வச்ச அன்பாலதான் இவ்வளவு தூரம் வந்து காத்திருந்து செத்தாங்க, அதுக்காக நான் வருத்தப்படுறேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவான்னு பார்த்தா இங்க உட்காந்து அரசியல் பேசுறான். இவன்லாம் வந்து ஒரு மனிதனா? இவெல்லாம் ஒரு மனுஷனா? அவன் அரசியல் பேசுறது நாய் இங்க உட்காந்துட்டு சீரமா பார்த்து கேள்வி கேட்கிறா. ஏண்டா டேய், நீ செய்ய வேண்டியதை போய் அவர் செஞ்சிடறா. நடுராத்திரில நள்ளிரவில் 12 மணிக்கு இங்கிருந்து கிளம்பி போய் 2:30 மணிக்கு வந்து கரூர்ல போய் நின்று விடிய விடிய நின்று ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லி நிவாரணம் சொல்லி அவங்களை தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற வச்சு அவங்களுக்கு தேவையான பண உதவி எல்லாத்தையும் வந்து ஒரு மனிதர் அங்க போய் நின்றுட்டு வராரு. அவரை பார்த்து கேட்கிறேன், நீ நல்லா இருக்க மாட்ட, நீ எல்லாம் வயிறறிஞ்சு போய் ஒவ்வொருத்தனும் விடுற சாபம் இது, பாத்துக்க. ஒரு 42 பேர் செத்து போயிருக்காங்க, இதை வந்து நீ அரசியல் பண்ற, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? என்ன தைரியத்துல வந்து நீ எல்லாம் இதை பேசுற? உனக்கு என்ன, உனக்கு குறைந்தபட்ச யோக்கியதை இருக்கா இதை பேசுறதுக்கு? நீ பண்ண தப்பு, உன்னால செத்து இருக்காங்க. ஒரு அரசாங்கம் போய் அங்க நின்று வேலை பார்க்குது களத்துல, நியாயமா உன்னை பிடிச்சி உள்ள போட்டு லாட கட்டி இருக்கணும் மாவன, உன்னையெல்லாம் வெளியே விட்டுருக்க கூடாது. ஆனா இந்த அரசாங்கம் உன்னை வந்து ஒண்ணும் பண்ணாம இப்போ வரைக்கும் வேடிக்கை காமிச்சுக்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, இதை வச்சு நீ அரசியல் பண்ணுவ அப்படின்னு எதிர்பார்த்து அந்த அரசியல் வெளியே தெரியலன்றதுக்காகவே வந்து அவங்க எல்லாரும் வெயிட் பண்ணாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீ என்னடான்னா சர்வசாதாரணமா முதல்வரை குறை சொல்ற, சிஎம் சார் சிஎம் ஒரு வார்த்தை சொன்னேன்னா உன்னை நாக்க துண்டிச்சிருவான் பாத்துக்க. சிஎம் பத்தி நீ எப்படி பேசலாம்? உனக்கு என்ன தகுதி இருக்கு? குறைஞ்சபட்சம் அவருடைய ஆளுமைக்கு பக்கத்துல உன்னால் வர முடியுமா? யாரை பார்த்து பேசுற? செத்தது உன்னால்ரா, நீ தான் கொலைகார நாய், கொலைகார பாவி. நீ எப்படி வந்து நீ ஒரு முதல்வரை குறை சொல்லலாம்? ஒரு முதல்வரை வந்து நீ என்னவோ உன் வீட்டு வேலைக்காரன் நினைச்சிட்டியா அவரை?
பிஜேபி போட்ட பிச்சை, பிஜேபி போட்ட எலும்பு துண்டை கவிக்கிட்டு பிஜேபி கூட சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்க. அவங்க கொடுத்த சப்போர்ட்டா இது? தைரியமா இரு, நாங்க பாத்துக்கிறோம், நீ போய் குறைக்கிறத குறைன்னு சொல்லிட்டாங்களா? அதோட விளைவு தான் இன்னைக்கு வந்து இவ்வளவு தூரம் தைரியமா வந்து நீ வீடியோ வெளியிடுறியா? ஒரு வீடியோ வெளியிடுவ, மக்களுக்கு குறைஞ்சபட்ச ஆறுதலா இருக்கும். அவங்க வந்து உன்னை பார்க்க தான் வந்து செத்தாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில வந்து நீ வருத்தப்படுவ, அந்த மரணங்களுக்காக நீ கண்ணீர் விடுவ அப்படின்னு பார்த்தா வந்து நீலி கண்ணீர் வடிக்கிற, நீ வந்து நடிக்கிறியா உக்காந்துட்டு? என்ன தைரியம் இருக்கு உனக்கு நீ இதெல்லாம் பேசுறதுக்கு? இந்த மரணத்தை அரசியலாக்குவதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? எந்த அடிப்படையில் நீ வந்து இதெல்லாம் பேசுற? சிஎம் சார் ஒரு இந்த நாட்டின் பிரஜையா, ஒரு பத்திரிகைக்காரனா சொல்ற, முதல்ல இந்த ஆளை பிடிச்சி உள்ள போடுங்க. எந்த தயவு தாட்சணியமும் பார்க்காதீங்க, எதுக்காக வெயிட் பண்ணாதீங்க. இவெல்லாம் வந்து வெளியில இருக்க தகுதியற்ற நபர். சமூக அமைதியை இவன் சீர்குலைக்கிறான், வெளிப்படையாக எல்லாரையுமே தூண்டி விடுறான். உங்களுக்கு அது தெரியலையா? என்ன என்ன வேணா பண்ணுங்க, நான் ஆபீஸ்ல இருப்பேன் இல்ல வீட்டுல இருப்பேன், ஏன் சோசியல் மீடியால வரவங்களை எதுவும் பண்றாங்க? ஏன்னா நான் காசு கொடுக்க வளர்க்குற நாய், அதெல்லாம் என் நாய்களை ஒண்ணும் பண்றாதுங்கன்றது. ஏன்னா இத்தனை 3 நாளா இவனுக்காக குறைச்சது அதுக்குதான். நல்லது கெட்டது எதுவும் தெரியாம இந்த 3 நாட்களாக ஸ்டாண்ட் வித் தளபதி அப்படின்னு குறைச்ச நாய்ங்க அதுங்கதான். அதனால அதுங்களை ஒண்ணும் பண்றாதீங்க. அடேங்கப்பா, என்ன அக்கறை உனக்கு? செத்து போனவனை பத்தி உனக்கு அக்கறை இல்ல, செத்து போன குடும்பத்தை பத்தி உனக்கு அக்கறை இல்ல, சோசியல் மீடியா நாயை ஒண்ணும் பண்றாத. ஏன்னா அந்த நாய் இல்லைன்னா இந்த நாய் கிடையாது. சினிமாவிலும் சரி அரசியலும் சரி இவன் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே இந்த இன்ஃபுளுயன்சர்ஸ் அப்படிங்கிற பாழா போன நாய்ங்க தான். இதை வச்சுக்கிட்டு தான் இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கு. நண்பர்களே, முழுமையா இது அம்பலமாகி இருக்கான். இவனை எல்லாம் வந்து சும்மா விடக்கூடாது. ஒவ்வொரு நபரும் ஒரு பத்திரிகையாளர் தான், ஒவ்வொரு தனி மனிதரும் ஒரு சோசியல் வாரியர் தான். நீங்க எந்த காலத்துல இவனெல்லாம் மன்னிக்க கூடாது, இவனை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும், இவனை வந்து சமூகத்துக்குள்ள அனுமதிக்கவே கூடாது. இவன் ஒரு சமூக விரோதி. விஜய் என்ற நபர் ஒரு சமூக விரோதி. இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு துயரத்தை ஏற்படுத்திட்டு 3 நாளா தலைமறைவா இருந்துட்டு 3 நாட்களாக அங்க கூட்டு மறைமுகமாக வந்து பாஜக சங்கி பசங்க கூட எல்லாம் சேர்ந்து பேசி, நான் இருக்க பாத்துக்கிறேன், நீ போய் தைரியமா பேசுற, இதுக்கு மேல இன்னும் பெருசா ஆடுறா அப்படின்னு அவங்க கொடுத்த சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து வீடியோ வெளியிடுறான். வீடியோல முதல்வரை வந்து குறை சொல்றான். இந்த சம்பவத்தை வந்து யார் அரசியலாக்க கூடாது? இவன் அரசியலாக்க கூடாது. முதல்ல இந்த நியாயமா அரசியல் பண்ணிருக்க வேண்டியது யாரு? திமுக. திமுக முதல்வர் ஸ்டாலின், இன்னும் ஏன் செந்தில் பாலாஜி உட்பட அத்தனை பேர் இதை அரசியல் ஆக்கி இருக்கணும். அவங்க அரசியலாக்காம இப்ப இதை பண்ணா சரியா வராது, வேண்டாம், அவங்களுக்கே வந்து அது ஒரு ரொம்ப ஆக்குவர்டா இருக்கிறதுனால அவங்க இதை ஒரு வார்த்தை கூட இப்போ வரைக்கும் அரசியல் பேசல. அமைதியாக அந்த மக்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுக்கிட்டு அவங்க கடந்து போறாங்க. இந்த நாய்கள் வந்து இதை அரசியல் பண்றாங்க, கோர்ட்ல பொய்யான கேஸ் போடுறாங்க, பொய்யான காரணங்களை தாக்கல் செய்யறாங்க, சொல்றது பூரா பொய். முதல்ல எங்களுக்கு சின்ன இடத்த கொடுத்துட்டாங்கன்னு ஆரம்பிச்சவன் இன்னைக்கு திமுக அரசு சதி பண்ணுதுன்னு சொல்றான். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அது! ஏன்டா எல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கீங்க? எப்படி இதை வந்து அமைதியா நீங்க விட்டு வைக்கிறீங்க? இந்த அரசு எப்படி வந்து இவ்வளவு தூரத்துக்கு பொறுமையா இருக்கு? எனக்கு உண்மையாவே வந்து நெஞ்சு கொதிக்குது. இதெல்லாம் வந்து நான் பார்க்காத ஒரு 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 கேவலமான அரசியல், நான் இதுவரைக்கும் கண்டிராத அரசியல். எவ்வளவோ அந்த உள்ளடி வேலைகள் பத்தி எல்லாம் சொல்லுவாங்க, அதாவது நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், கடந்து வந்திருக்கோம். ஆனா இந்த மாதிரி ஒரு அயோக்கிய அரசியலை நான் பார்த்ததே கிடையாது. இப்படி ஒரு அயோக்கியனை வந்து ஒரு மக்கள் மத்தியில ஒரு தலைவனை வந்து நான் பார்த்ததே கிடையாது. இவன்லாம் வந்து இன்னைக்கு இப்படி பேசுறான் அப்படின்னா இவனை இவ்வளவு தூரத்துக்கு வளர விட்டதே மிகப்பெரிய தவறு அப்படின்ற அந்த அந்த உண்மை வந்து புரியுது. திமுக இது அதிமுகவா இருந்திருந்தா, ஜெயலலிதா இருந்திருந்தா, நான் உண்மையிலே இப்போ எனக்கு ஆதங்கமா இருக்கு. இந்த ஜெயலலிதான்ற ஒருத்தருக்கு மட்டும் இருந்திருந்தா இந்த நாயெல்லாம் வந்தே வந்திருக்காது வெளியே. இவனையெல்லாம் வந்து அடிச்சு ஆப்படிச்சு தூக்கி மேல உட்கார வச்சுட்டு இருப்பாங்க. இப்ப அவங்கெல்லாம் இல்லாதனுடைய விளைவு இவர் காட்டுற பெருந்தன்மை, இந்த முதல்வர் காட்டுகிற பெருந்தன்மை, இவர் ரொம்ப ஜென்டில்மேனா நடத்துகிறதுனுடைய விளைவு, அரசியல்ல மிக மிக நாகரிகமான ஒரு அரசியல முன்னெடுத்துட்டு போனோம் அப்படின்னு இவர் பண்றதுதான் இன்னைக்கு இந்த மாதிரி தற்குறிகள் எல்லாம் அவர் மேலேயே பழிய தூக்கி போடுது. ஏண்டா அவர் குறைஞ்சபட்ச அறிவு வேணாமா? நம்ம தான் லேட் பண்ணோம், நம்மளாலதான் இவ்வளவு கூட்டம் கூடிச்சு, நம்ம பார்க்க தான் இவ்வளவு பேர் வந்தாங்க, நம்ம தான் அவங்கள சாவடிச்சோம். அவங்க செத்து நிற்கும் போது கூட நம்ம மைக்க மல்லு கட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். அவனை காப்பாத்துறதுக்கு எந்த ஒரு குறைந்தபட்ச நடவடிக்கையும் எடுக்கல. அவன் செத்து விழுந்தப்ப நம்ம ஓடி போயிட்டோம், வீட்டுல வந்து பதுங்கிட்டோம், சரக்கு அடிச்சுட்டு 3 நாளா எந்திரிக்கவே இல்லை. அவன் என்ன ஆனான்ற குறைஞ்சபட்ச அக்கறை கூட இல்லை. நம்ம நிர்வாகிகள் ஒருத்தன் கூட கிட்டே போல. எந்த ஒரு தவெக நிர்வாகியும் போனும் வந்து ஆன்லேயே கிடையாது, எல்லாரும் சுவிட்ச் ஆஃப். நீ எப்படிடா வந்து முதலமைச்சரை குறை சொல்ற? உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு முதல்ல இதை பேசுறதுக்கு? நண்பர்களே, இது மிக தவறான ஒரு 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 நபரை வந்து நம்ம இந்த சமூகத்துக்குள்ள அனுமதிக்கிறோம், தேர்தல் களத்துக்குள்ள அனுமதிக்கிறோம். இவர்களுக்கு மக்கள் தருகிற செருப்படிங்கிறது வாழ்க்கை முழுக்க மறக்க முடியாத ஒரு அடியா, பேரடியா இருக்கணும், சாதாரண அடியா இருக்கக்கூடாது. இப்படி மனமறிந்து பொய் சொல்றாங்க, மனசார நடக்காத ஒண்ணு நடந்ததா சொல்றாங்க, காரணமே இல்லாம இவன் செஞ்சதை வந்து இன்னொருத்த மேல பழிய தூக்கி போடுறான்னா இவன் எப்பேற்பட்ட அயோக்கியனா இருப்பான் யோசிச்சு பாருங்க. இவன் செய்தது பூரா இவன், ஆனா பழிய தூக்கி யார் மேல போடுற?
எல்லா மாவட்டத்திலையும் நான் நல்லா பண்ணேன், இங்க மட்டும் எனக்கு இப்படி. எல்லா மாவட்டத்திலையும் முன்னாடி பிரச்சாரம் நேர்மையா இருந்ததா? எல்லா மாவட்டத்திலையும் மக்களுக்கு எந்த விதமான அசௌகரியம் இல்லாம தான் உன் பிரச்சாரம் நடந்தா? நாகப்பட்டினம் ஒண்ணு மட்டும்தான். ஏன்னா அங்க சீக்கிரமா போயிட்டு ஓரளவுக்கு அங்க கூட சொன்ன டைம் போல. நீ வந்து 3 மணி நேரம் லேட்டா தான் நாகப்பட்டினம் போன. அப்பயே வந்து அங்க பல்லு இழிச்சிருச்சு, ஆள் இல்லை. அது உனக்கு அப்படியே உறுத்துது. ஐயோ ஆள் இல்லாம போயிட்டாங்களே, நான் எப்படி இங்கெல்லாம் பிரச்சாரம் பண்றது, எனக்கு ஜாம் பேக்கட இடம் வேணா, அந்த மாதிரி ஒரு கூட்டம் இருந்தா மட்டும்தான் நான் பேசுவேன்ட்டு, பேக்கடா கூட்டம் இருந்தா தான் நான் பேசுவேன்ட்டு திருவாரூர்ல நீ அவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிட்ட. நியாயமா இந்த கரூர்ல நடந்திருந்தது எல்லாம் திருவாரூர்ல நடந்திருக்க வேண்டியது. திருவாரூர்லயே அந்த மாதிரி ஒரு செயற்கையான ஒரு ஸ்டாம்பீடை வந்து நீ ஏற்படுத்த முயற்சி பண்ண, அங்க எதுவும் நடக்கல. நாமக்கல்ல கூட்டம் கூட்டி என்ன பண்ண, 39 பேர் மயங்கி விழுந்தாங்க, அடிபட்டாங்க, அதெல்லாம் வெளியே வரல. உன் பஸ் பின்னாடி ஓடி இந்த பஸ்ஸோட சக்கரத்தில் விழுந்தானே அவன் என்ன அவன்? இதெல்லாம் யாரா பண்ணுது? இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் பண்ணுச்சா, திமுக பண்ணுச்சா? செஞ்சது பூரா நீ பழிய தூக்கி வந்து இன்னொருத்தர் மேல போடுற. இன்னைக்கு நீ கரூர்ல இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி இருக்க, இந்த கூட்டத்தை கூட்டினது யாரு? செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி எல்லாரும் வாங்கடா வாங்கடா அரேஞ்ச் பண்ணி ஒரு ஒரு ஒன்றியத்துக்கு 30,000 பேர் கூட்டின்னு வந்து உட்கார வச்சாரா? செந்தில் பாலாஜி அந்த மண்ணின் மைந்தன், பவர்ஃபுல் எம்எல்ஏ. அவருக்கு அந்த மக்களோட பிரதிநிதியே செந்தில் பாலாஜி தான். ஏதாவது ஒண்ணுன்னா முதல்ல அவர் தான் வந்து நிற்பாரு. எப்ப அலர்ட்டா இருக்கிற ஒரு மனிதர். அது ஏடிஎம்கே கூட்டம், கம்யூனிஸ்ட் கூட்டம் அல்லது பாஜக கூட்டம், எதை பத்தி அவருக்கு கவலை இல்லை. எந்த கூட்டம் நடந்தாலும் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்றதுல கவனமா இருக்கிறவர் செந்தில் பாலாஜி. அதனுடைய விளைவு தான் இந்த கரம் முடிச்ச உன்னால வந்து இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்த அடுத்த செகண்ட் வந்து அவர் ஓடிறாரு அங்கிருந்து. நீ பண்ணிட்டு நீ பாட்டு ஓடி வந்து பதுங்கி இப்படியா ஏதாவது நல்ல வாயில வரப்போகுது, நீ பாட்டுக்கு ஓடி வந்து பதுங்கிட்டேடா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா நீ? ஆனா வந்து அங்க களத்துல அவ்வளவு நாள் நின்று வேலை பார்த்தது யாரு? நான் நீ செய்ய வேண்டிய வேலையை ஒரு சிஎம் செய்யறாரு. ஒரு துணை முதல்வர் பாதியில தன்னுடைய டூரை கட் பண்ணிட்டு வர்றாரு. அவ்வளவு அமைச்சர்கள் வந்து உட்கார்றாங்க, அதிகாரிகள் வந்து நிக்கிறாங்க. லோக்கல் எம்எல்ஏ செந்தில் பாலாஜி நின்று அவ்வளவு வேலை பார்க்கிறாரு. இந்த துயரங்களை பார்த்து மனசார கண்ணீர் வடிச்ச ஒரு மனிதர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. கண்ட நாயெல்லாம் அவரை கிண்டல் பண்ணுது. அதுக்காக இவ்வளவு பழிய சுமந்துட்டு ஒரு அரசு நிக்கணுமா உனக்காக? நீ அவ்வளவு பெரியவனா நீ? என்ன என்ன சிஎம் சார் என்ன டேய், உன்னை எல்லாம் பழி வாங்கணும்னா நீ இருந்த இடம் காணா, நீ இருந்த இடம் தெரியாம போயிருப்ப. நீ நல்லா யோசிச்சு போயிரு. தலைவா படம் ரிலீஸ், இப்ப இருக்கிற சிஎம்ஓ அல்லது துணை முதல்வரோ அல்லது கட்சிக்காரர்களோ உன்னை ஒண்ணும் பண்ற முடியாதுன்னு நினைச்சிருக்கிறியா நீ? யார் கொடுத்த தைரியத்துல பேசுற? இந்த 3 நாளா திரைமறைவுல ரகசியமா ஒரு கோழை மாதிரி வந்து சங்கி பயிலும் கூட உட்காந்து கலந்து ஆலோசனை பண்ணிட்டு நாங்க பாத்துக்கிறோம், நீ களத்துல இறங்கு. எங்க இதைத்தான் 2 நாள் முன்னாடி அவன் சொல்லிட்டானே அண்ணாமலை, நீ முடங்கிறாத, வெளியே வா, நாங்கெல்லாம் இருக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம், அப்படியே வண்டியை கொண்டாந்து இந்த சங்கி கூடாரத்துக்குள்ள விட்டுரு அப்படின்னு அண்ணாமலை அன்னைக்கே சொல்லிட்டான்ல. இது 3 நாள் ஆச்சு. இதெல்லாம் வந்து கேட்டு நீ வந்து கொஞ்சம் தைரியமாகி இவ்வளவு தூரம் வந்து பேசுறதுக்கு உனக்கு 3 நாள் ஆகுது. நீ எல்லாம் மனிதனா முதல்ல? இதெல்லாம் வந்து நீ பேசலாமா? ஃபர்ஸ்ட் சிஎம் சார் அப்படின்னு இன்னொரு வாட்டி சொன்னா கூட செருப்பால் அடிப்பாங்க. அந்த மனிதர் அவ்வளவு பொறுமையா நீ பண்ண தப்புக்கு வந்து அவர் வந்து பழியை ஏத்துக்கிட்டு அங்க வந்து அவ்வளவு தூரம் நின்று வேலை பார்த்தாரு. அவரை பார்த்து பேசுற பேச்சு அது. விஜய் ரொம்ப ரொம்ப தப்பு பண்றீங்க. வாழ்க்கையில இயற்கை வந்து ஒரு வாட்டி தான் எச்சரிக்கும், அடுத்த தண்டனைங்கிறது மிக கடுமையா இருக்கும். நீ எல்லாம் மீண்டு வர முடியாத அளவுக்கு பெருசா இருக்கும், பார்த்து.